வழக்கறிஞர்களின் உரிமைகளில் தலையிடாத, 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 தலையிடாத உதவி ஆய்வாளரே, முத்தமிழ் அரசே, முத்தமிழ் அரசே, வழக்கறிஞர்களின் உரிமைகளில்.
நீதிமன்ற புறக்கணிப்பு என்ற ஒரு காவல்துறைக்கு விரோதமாக இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது காவல்துறையிடமிருந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் அவர்களுக்கு ஏதுவாக நீதிமன்றத்திலே பணிபுரியும் வழக்கறிஞர்களின் தொழிலை பாதுகாத்துக் கொள்ளவும் என்ற பொது நோக்கத்தோடு இந்த நீதிமன்ற புறக்கணிப்பு நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் எல்லாம் ஏன் இந்த வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள் என்ற ஒரு கேள்வியோடு நின்று கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே நமது தூத்துக்குடி மாவட்டத்தின் நகரத்தின் ஏஎஸ்பி ஒரு காவல்துறையின் கண்ணியத்தை காக்க வேண்டியவர் அத்துமீறி நீதிமன்றங்களிலே பணியாற்றுவதும் நீதிபதிகளை மிரட்டுவதும் வழக்கறிஞர்கள் தொழில் பாதிப்படையும் அளவுக்கு அவர்களாவே நீதிமன்றத்திலே அத்துமீறி நுழைந்து கைதிகளை சமர்ப்பிப்பதும் போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களாகிய நாங்கள் பல முறையும் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நமது மாவட்ட கண்காணிப்பாளரிடம் எடுத்து கூறிய பொழுதும் நான் ஐபிஎஸ் ஆபீசர் அப்படிதான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு கைக்கூலியாகவும் அவர் ஏவி விடும் கையாளாகவும் தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் முத்தமிழ் அரசு ஏதோ நீதிமன்றத்தில் சினிமா ஷூட்டிங் நடப்பது போல ரவுடித்தனம் பண்ணிக்கொண்டு காவல்துறைக்கு வேண்டிய யூனிஃபார்ம் போடாமல் நீதிபதிகளிடமும் வழக்கறிஞர்களிடமும் அத்துமீறி நடந்து கொள்வது எங்களுக்கெல்லாம் தொழில் சார்ந்து ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணியதன் நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு இப்பேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்து தமிழக அரசின் விடியல் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்று எனது வழக்கறிஞர் சங்கம் சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகளால் மாண்புமிகு அரசுகளுக்கும் ஒரு மரியாதை இழப்பு ஏற்படுகிறது. ஆகவே எங்களது தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நாங்கள் அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த இரண்டு அத்துமீறல் காவல் அதிகாரிகளை, அதாவது ஏஎஸ்பி ஆகட்டும் சப் இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்து எங்களது வழக்கறிஞர் தொழிலை பாதுகாத்து தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
8 வருடங்களுக்கு மேலாக தூத்துக்குடி மாவட்டத்திலே வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் மிகுந்த நல் உறவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது சில வாரங்களாக தூத்துக்குடியிலே புதியதாக வருகை தந்துள்ள தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி மதன் அவர்கள் தங்களுடைய காவல்துறையினுடைய அதிகாரத்தை மீறி வழக்கறிஞர்களுடைய தொழிலை கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். என்ன வழக்கறிஞர் தொழிலை அவர் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், வழக்கறிஞர்களுடைய பணி என்னவென்றால், மாவட்ட நீதிமன்றத்திலோ அல்லது உயர் நீதிமன்றத்திலோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ ஒரு நபருக்காக நாங்கள் பிணைகள் வாங்கி அவர்களை கண்டிஷன் பெயில் என்ற முறையிலே காவல் நிலையத்திலே கையெழுத்து போடுவது வழக்கம். இது இந்தியா முழுவதும் நடைமுறையில் இருக்கிறது. அப்பேற்பட்டவர்கள் காவல் நிலையத்திலே கையெழுத்து போடுகின்ற நபர்களை ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமாகவும் மைக் மூலமாகவும் தொடர்பு கொண்டு யாரும் கையெழுத்து போட வர வேண்டாம், இது என்னுடைய உத்தரவு என்று சொல்லி எங்களுடைய கட்சிக்காரர்கள் யாரையும் கையெழுத்து போட விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வழக்கறிஞர்களிடத்திலே வந்து முறையிட்ட பொழுது வழக்கறிஞர் நாங்கள் எங்கள் சங்கத்திலே முறையிட்டு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மூலமாக எங்களுடைய மாவட்ட நீதிபதிகள் அவர்களிடம் புகார் கொடுத்தோம். மாவட்ட நீதிபதி அவர்கள் நாங்கள் போட்ட இந்த உத்தரவை ஒரு ஏஎஸ்பி எப்படி மீறுவது, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என கேள்விகள் எங்களிடத்தில் கேட்டது மட்டுமில்லாமல் இதனை ஒரு நீதிபதி மூலமாக விசாரணை செய்து எனக்கு அறிக்கை தர வேண்டும் என அவர் உத்தரவிட்டிருக்கிறார். முதலாவதாக இது முதலாக நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை கையில் எடுப்பது. இரண்டாவது, வழக்கறிஞர்களுடைய அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். என்னவென்றால், ஒருவர் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்றால் அவர் சார்பாக வழக்கறிஞர் ஆஜராகி 317 என்ற மனு கொடுத்து அவருக்காக வாதாடுவது இயல்பு. இல்லை ஒருவருக்கு வாரண்ட் விழுந்து விட்டால் அவரை ரீகால் செய்வது இயல்பு. இது வழக்கறிஞர்களுடைய தொழில். அப்படி இருக்கின்ற இந்த தொழிலிலே வழக்கறிஞர்களிடத்திலே தொடர்பு கொண்டு நீங்கள் இவருக்கு 317 மனு தாக்கல் செய்யக்கூடாது, இவருக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யக்கூடாது, அந்த மனு தாக்கல் செய்யக்கூடாது, நான் சொல்வதுதான் வழக்கறிஞர்கள் கேட்க வேண்டும் என ஏதோ அவர் எங்களுடைய சீனியர் வழக்கறிஞர் போன்று ஜூனியர் வழக்கறிஞர்களை மிரட்டும் வண்ணமாக இருக்கிறார். அது ஒரு படிக்கு மேலே சென்று அது அவருடைய கீழே, அவருக்கு கீழே பதவி இருக்கின்ற எஸ்ஐ, அதாவது தூத்துக்குடி சவுத் போலீஸ் ஸ்டேஷனுடைய காவல் உதவி ஆய்வாளர் முத்தமிழ் அரசு, அவருடன் வந்து ஒரு பிசி சரவணன் போன்ற நபர்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்குள்ளே அத்துமீறி நுழைந்து நீதிமன்றத்திற்கு வெளியே கட்சிக்காரர்களை வழக்கறிஞர் முன்பாக மிரட்டினார். இதனை நாங்கள் உடனடியாக எங்களுடைய தூத்துக்குடி எஸ்பி அவர்களிடத்திலும் தூத்துக்குடி மாவட்ட நீதிபதி அவர்களிடத்திலும் புகார் கூறினோம். அவர்கள் உடனடியாக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை எடுத்து பார்த்தார்கள். அவர்கள் உள்ளே வந்தது உண்மைதான், நீதிமன்றத்துக்குள் அத்துமீறி இருந்து கட்சிக்காரர்களை மிரட்டியது உண்மைதான் பார்த்துவிட்டு எஸ்பியிடம் நீங்கள் புகார் கொடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீதும் உதவி ஆய்வாளர் மீதும் அந்த காவலர்கள் மீதும் எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் துறை ரீதியாக எடுக்கவில்லை. இதனை கண்டித்து தான் தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கம் இந்த போராட்டத்தை நடத்துகிறது. போராட்டத்தின் முதல் கோரிக்கை, நீதிமன்ற அதிகாரத்தில் கையில் எடுக்கும் எங்க தூத்துக்குடி ஏஎஸ்பியை கண்டித்தும், வழக்கறிஞர்களுடைய அதிகாரத்தை, வழக்கறிஞர்களுடைய தொழிலை, வழக்கறிஞருடைய உரிமையை கையில் எடுக்கும் ஏஎஸ்பி அவர்களை கண்டித்தும் தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. யார் இவர்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது என்பதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. அது மட்டுமில்லாமல் அங்கே இங்கே செல்கின்ற நபர்கள் எல்லாம் எனக்கு ஏஎஸ்பி அவர்களே, உங்களுக்கு இந்த வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமாக ஒரு சில செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சொல்கிறீர்கள், என்னிடத்திலே 10 வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், காவல்துறைக்கு சாதகமாக நான் இந்த போராட்டத்தை உடைத்து விடுவேன் என்று சொல்கிறார்கள். இதே ஏஎஸ்பிக்கு நான் சொல்கிறேன், நாங்கள் 25 ஆண்டுகளாக பல அதிகாரிகள் எல்லாம், அதுவும் முரட்டுத்தனமான அதிகாரிகள் எல்லாம் பார்த்துவிட்டு தான் இந்த சங்கத்தில் வந்திருக்கிறோம். உங்களிடத்திலே 10 அதிகாரிகள் வழக்கறிஞர்கள் இருப்பதாக நீங்கள் சொன்னால் எங்களிடத்தில் 100 காவல்துறை உளவு பிரிவு இருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ சினிமா படத்தில் சொல்வார்கள், நான் 10 பேர் அடிச்சுதான்டா அங்கே பெரிய ஆளா வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நாங்கள் அடித்த 10 பேருமே டான் தாண்டா. அது தெரிஞ்சுக்கோங்க. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாதீர்கள். உங்களுக்கு கொடுத்த அதிகாரம் என்ன? சட்டத்துக்கு புறம்பானவர்களை கைது செய்யுங்கள், சட்டத்துக்கு புறம்பானவர்களை நீதிமன்றத்தில் இது பண்ணுங்கள். அதுபோக ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் கொண்டு அடைக்கிறார்கள். நீதிமன்றத்தில் அடைத்த பின்னர் அந்த நீதிபதி அவர்கள் அதனை விசாரித்து உங்களை நான் உடனடியாக பிணையில் விடுகிறேன் என்று பிணையில் அந்த நீதிபதி தூத்துக்குடி JM4 நீதிபதி அவர்கள் பிணையிலே விடுவித்து விட்டார். அவரும் சென்று விட்டார், வழக்கறிஞர்களும் சென்று விட்டார்கள். உடனடியாக அந்த ஏஎஸ்பி அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கே போன் செய்துவிட்டு, நான் கைது செய்து சிறையில் அடைக்க உங்களிடத்தில் அனுப்பியிருக்கேன், நீங்கள் யாரை கேட்டு அவரை விடுவித்தீர்கள் என்று நீதிபதி.